Rohit Sharma என்ன பண்ணாரு? ரன்ஸ் அவ்வளவு வந்துட்டு இருக்கு, ஈஸியா வந்துட்டு இருக்கு. அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பால் எதுக்குங்க மிட் விக்கெட் மேல ஆடுறீங்க? கவர்ஸ் மேல ஆடணும், அதான் சொல்லி கொடுத்த கிரிக்கெட். வித் the turn ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அகேன்ஸ்ட் the turn அங்க ஆடினாருன்னா என்ன பண்றது? ரிஷப் பந்த் என்ன பண்ணாரு? பால் போடுறதுக்கு முன்னாடியே சரிங்களா டீ சாப்பிட வாடணும்னு சொல்லிட்டு போலர் கூப்பிட்டாரு. டீ சாப்பிட ஓடி வந்துட்டாரு. அவர் போய் சேர முடியும் இல்ல, அவர் பின்னாடி வந்து எடுத்து ஸ்டம்பிங் பண்றாங்க. அந்த பால் எதுக்கு ஏறி போறதுக்கு ஏதாவது அவசியம் இருக்கா? அதாவது நம்மளோட லெகசி பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு 50 வருஷம் 60 வருஷம் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாலுமே நம்ம ஸ்பின்னுக்கு சூப்பரா விளையாடக்கூடிய ஒரு நாடுனா அது India தான். ஆனா இந்த வாட்டி அதுக்கு டோட்டலா ஆப்போசிட்டா நடந்தது. ஸ்பின்னே ஆட தெரியாம ஆடணும். திருப்பியும் அன்ஃபோர்ஸ்ட் எரர்ஸ் வந்து நீங்க பண்றீங்கன்னா 50 ஓவர் கிரிக்கெட்ல உங்களால ஃபுல்லா அந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ப்ரெஷர் இல்லைங்க. 300 சேஸ் பண்ணல, 400 சேஸ் பண்ணல, 250 சேஸ் பண்ணல, less than 5 runs per over. எதுக்கு நீங்க அந்த மாதிரி போறீங்க? ஏன் சிங்கிள்ஸ் ஆட மாட்டேங்கிறீங்க? நம்ம ஃபர்ஸ்ட் 2 மேட்சை பத்தி எவ்வளவு விமர்சனம் கொடுத்தோமோ அதுல இருந்து ஒரு கரெக்ஷன் கூடிய தேர்ட் மேட்சுக்கு பண்ணல. அதோட அதிகமா தான் இருக்கு. அதுதான் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாவே நான் பாக்குறேன். நம்ம கான்கிரீட் ரோடு, தார் ரோட்ல விளையாடுற மாதிரி கிரிக்கெட் ஆடி பழகிட்டோம் T20க்காக. இந்த வருஷம் IPL பாருங்க என்ன நடந்தது. 20 ஓவர்ல 260 ரன் அடிக்கிறாங்க. அவ்வளவு சூப்பரான ஒரு பேட்டிங் ட்ராக். அதாவது இப்ப எப்படி ஆயிட்டோம்னா நம்ம ஒரு மெக்கானிக்கல் ரோபோ மாதிரி ஆயிட்டோம். பால் அந்த இடத்துல போட்டானாக்கா பேட்டுக்கு வந்ததுன்னா இந்த இடத்துல அப்படி சிக்ஸ் அடிக்கும். பால் கொஞ்சம் ஸ்லோ ஆனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் உருண்டு போனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் அதிகமா பவுன்ஸ் ஆனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் ஸ்விங் ஆனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் சீம் ஆனா என்ன ஆகும்? பால் டேர்ன் ஆனா என்ன ஆகும்? இதுக்கு ஆடுறதே இல்லை. லைன் ஆஃப் the பாலை பார்த்து இப்படி தூக்கி அடிக்கிறதா இன்னைக்கு கிரிக்கெட். விக்கெட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க அடாப்டபிலிட்டி பண்ணலன்னா ஹையஸ்ட் கிரிக்கெட் ஆடுறது வேஸ்ட். இப்ப நம்ம ரோட்ல விளையாடிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஷாட் ஆடுறோம்னாக்கா ஓகே ரைட்டுன்னு சொல்லலாம். ஆனா இவ்வளவு லட்சம் பேர் பாக்குற கூடிய ஒரு ஸ்போர்ட் வந்து கிரிக்கெட். ரிஸ்க் எடுக்கலாங்க, ஆனா ரிஸ்க் எடுக்கிறது வந்து ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நம்ம சொல்லி இருக்கிற வந்து டைலாக் பேசிட்டுலாம் நம்ம போக முடியாது. சினிமா கிடையாது, சரிங்களா? இது வந்து ரியல், ரீல் கிடையாது, ரியல். இது T20க்கு வேணா புது ஸ்குவாடு கொஞ்சம் இளைஞர்கள் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கிற ஒரு வீரர்கள் தான் உங்களுக்கு வந்து இருக்காங்க. Rohit Sharma இருக்காரு, Virat Kohli இருக்காரு. இவங்க எல்லாம் இருக்கும்போது இது ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்னு எனக்கு இன்னும் புரியுமா? ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். India வெர்சஸ் Sri Lanka சீரியஸ் பார்த்தீங்கன்னா 2 out of 0 அப்படிங்கிற ஒரு மேட்ச்ல வந்து India வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணி Sri lanka அந்த சீரியஸை வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
சார், நீங்க ஆல்ரெடி லாஸ்ட் இன்டர்வியூலயே நீங்க சொல்லியிருந்தீங்க, 50 ஓவர் மேட்ச்னா வந்து 50 ஓவரை முதல்ல கம்ப்ளீட் பண்ணணும், அது பண்ணாதான் மேட்ச் வந்து வின் பண்ண முடியும், அப்பதான் சான்சஸ் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு லாஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா அதை பண்ணல, செகண்ட் மேட்ச்லயும் அதை பண்ணல, தேர்ட் மேட்ச்லயும் அதை பண்ணல. ரொம்ப இயர்லியாவே விக்கெட்ஸை விட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா India வோட 50 ஓவர் ஃபார்மேட்டோட டீம் ஸ்குவாட் வந்து எப்படிலாம் விளையாடுவாங்க சார்? இது கரெக்டா இருக்குமா?
அதாவது நம்ம இது 2-3 ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கலாம். நம்பர் 1, 50 ஓவர் டோர்னமெண்ட்ஸே வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னாலே இல்லை, சரிங்களா? ஸோ அதனால இந்த 50 ஓவர் ஃபார்மேட்டை நம்ம ஒரு டோர்னமெண்ட் தோக்குறதுனால இது வந்து ரொம்ப நமக்கு ஒரு பெரிய லாஸ் கிடையாது. ஏன்னா ஐசிசியே இவாலுவேட் பண்ணிட்டு இருக்காங்க, 50 ஓவர் டோர்னமெண்ட்ஸ் இனிமே தேவையா? வேர்ல்ட் கப்புக்காக தான் 50 ஓவர்ஸே விளையாடுறோம் தவிர, இல்ல இந்த மாதிரி 1 or 2 சீரீஸ்க்காக நம்ம வந்து 50 ஓவர்ஸ் விளையாடுறோம். மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு T20 இருக்கு, இல்ல டெஸ்ட் மேட்சுக்கு போகுது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்காங்க. ஸோ இந்த 50 ஓவர்ஸ் கேம் வந்து கொஞ்சம் முன்னாடி அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஷைன் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதாவது அந்த அளவுக்கு விளம்பரமும் கம்மியா இருக்கு. ஒன் ஃபுல் டே உட்காந்து பாக்குற அளவுக்கு மக்களுக்கு வந்து ஒரு டோட்டலா இப்ப இருக்கிற மாதிரி பொறுமை கிடையாது. முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா 50 ஓவர் மேட்ச் 2:30 மணி இல்ல 1:30 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு வரைக்கும் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஃபேமிலிலயும் ஒரு ஆள் வந்து அந்த மேட்சை ஃபுல்லா பார்ப்பாங்க. நீங்க பாருங்க, ஒரு தாத்தா பாட்டி கூடயும் அதை ஃபுல்லா உட்காந்து பாக்குறக்கூடிய காலம் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. அது ஏன் நான் இதை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஃபார்மேட் வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல. சோ அது ஒரு சைட்ல இருக்கட்டும். ஆனா இப்போ இந்த மேட்சுக்கு நம்ம வருவோம். இந்த மேட்ச்ல என்ன, நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் என்ன சொன்னேன் நான், 50 ஓவர், அதான் நீங்க சொன்னீங்க 50 ஓவர் ஆனா வின்னு, சரிங்களா? Sri Lanka 50 ஓவர் விளையாடலைனாலும் அதை அவங்க என்ன பண்றாங்கன்னா விக்கெட்ஸை வந்து பராமரிச்சுட்டு கடைசியா ஒரு 3-4 ஓவர்ல மட்டும்தான் அடிக்க போய் அப்போ விக்கெட் விடுறாங்க. இல்ல லாஸ்ட் 7 ஓவர்ஸ் 8 ஓவர்ஸ்ல India அது பண்ணவே இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் 2 மேட்சை பத்தி எவ்வளவு விமர்சனம் கொடுத்தோமோ அதுல இருந்து ஒரு கரெக்ஷன் கூடிய தேர்ட் மேட்சுக்கு பண்ணல,
அதை விட அதிகமா தானே இருக்கு.
சரிங்களா? அதோட அதிகமா தான் இருக்கு. அதுதான் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாவே நான் பாக்குறேன். அதோட அதிகமா இருக்கு. எங்க மிஸ்டேக் பண்ணாம இருக்காங்க, அதே மிஸ்டேக் பண்றாங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒண்ணு கேட்கிறேன். ரொம்ப ஆக்ரோஷமா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஓப்பனர்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி ஸ்டார்ட் உங்களுக்கு Rohit Sharma கொடுக்குறாரு, 35 ரன் அடிச்சாரு. ஓகே, அதுக்கு முன்னாடி சுப்மன் கில் ஸ்லோவா தான் ஆடிட்டு இருந்தாரு. ஓகே, அவர் ஏறி வந்து அந்த ஷார்ட் மிட் விக்கெட்ல ஆடக்கூடிய நிலைமை என்ன? ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? Sri Lanka அந்த பால் வந்து கொஞ்சம் பால் ஸ்கிட் ஆயிட்டு லோவா போச்சு.
ஒரு விக்கெட்ல அந்த மாதிரி நடக்குங்க. எவ்ரி டைம் பால் வந்து ஒரே மாதிரி தான் வரும். India ல அதான் நான் சொன்னேன், நம்ம கான்கிரீட் ரோடு தார் ரோட்ல விளையாடுற மாதிரி கிரிக்கெட் ஆடி பழகிட்டோம் T20க்காக. சரிங்களா? போன வருஷம் ஐபிஎல், இந்த வருஷம் ஐபிஎல் பாருங்க என்ன நடந்தது. 20 ஓவர்ல 260 ரன் அடிக்கிறாங்க. அவ்வளவு சூப்பரான ஒரு பேட்டிங் ட்ராக். ஸோ பால் வந்து அதாவது இப்ப எப்படி ஆயிட்டோம்னா நம்ம ஒரு மெக்கானிக்கல் ரோபோ மாதிரி ஆயிட்டோம். பால் அந்த இடத்துல போட்டானாக்கா பேட்டுக்கு வந்ததுன்னா இந்த இடத்துல அப்படி சிக்ஸ் அடிக்குது. சரிங்களா? பால் கொஞ்சம் ஸ்லோ ஆனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் உருண்டு போனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் அதிகமா பவுன்ஸ் ஆனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் ஸ்விங் ஆனா என்ன ஆகும்? பால் கொஞ்சம் சீம் ஆனா என்ன ஆகும்? பால் டேர்ன் ஆனா என்ன ஆகும்? இதுக்கு ஆடுறதே இல்லை. லைன் ஆஃப் the பாலை பார்த்து இப்படி தூக்கி அடிக்கிறது தான் இன்னைக்கு கிரிக்கெட். எஸ், மாறிடுச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா விக்கெட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க அடாப்டபிலிட்டி பண்ணலன்னா ஹையஸ்ட் கிரிக்கெட் ஆடுறது வேஸ்ட். சரிங்களா? இப்ப நம்ம ரோட்ல விளையாடிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஷாட் ஆடுறோம்னாக்கா ஓகே ரைட்டுன்னு சொல்லலாம். ஆனா இவ்வளவு லட்சம் பேரு பாக்குற கூடிய ஒரு ஸ்போர்ட் வந்து கிரிக்கெட். ஒலிம்பிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஒலிம்பிக்ஸையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒலிம்பிக்ஸ்க்கு அந்த அளவுக்கு மவுஸ் இருக்குமா எனக்கு தெரியல. ஆனா கிரிக்கெட்டுக்கு என்னைக்குமே India ல மவுஸ் இருக்கும், இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சீரீஸ்ல இவ்வளவு விளையாடிட்டு இருந்தோம்னா அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஓகே சார், நேற்றுக்கு நிறைய சேஞ்சஸ்லாம் வேற பண்ணாங்க. ஹர்ஷதீப்பை உட்கார வச்சதாகட்டும், KL Rahul ஐ உட்கார வச்சதாகட்டும், அண்ட் then இன்னுக்கு கொண்டு வந்தது வந்து ரிஷப் பண்ட்டை கொண்டு வந்ததாகட்டும். ஸோ ரியன் பராக் வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஓடிஐல விளையாடுறாரு. ஸோ இவ்வளோ சேஞ்சஸ் பண்ணியுமே விக்டரி அது பக்கத்து கூட போட முடியலையே சார். போன வாட்டி 32 ரன்ல தோத்தோம். இந்த வாட்டி பெரிய கேப்பா 110 ரன்ல இல்ல சார் தோத்துருக்கோம் லாஸ்ட் மேட்ச்.
கரெக்டு தான். இதுக்கு மேல என்ன நம்ம சொல்றது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா அப்ளிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் கிரிக்கெட்ல. எந்த அளவுக்கு நம்ம வந்து மைண்டை யூஸ் பண்ணி விளையாடணும். ஏன்னா ரிஸ்க் எடுக்கலாங்க, ஆனா ரிஸ்க் எடுக்கிறது வந்து ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நம்ம சொல்லி இருக்கிற வந்து டைலாக் பேசிட்டுலாம் நம்ம போக முடியாது. இது சினிமா கிடையாது, சரிங்களா? இது வந்து ரியல், ரீல் கிடையாது, ரியல். இது ஒண்ணும் இல்லை. நீங்க Rohit Sharma வோட விக்கெட்டை நீங்க பாருங்க. நீங்க ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுட்டீங்க, 30 ரன், 35 ரன், 40 ரன் அடிச்சிட்டீங்கன்னா அதை கேரி ஆன் பண்ணி அந்த 100 ரன் எடுத்துட்டு போகும். சரிங்களா? அந்த ஸ்ரீலங்கனோட ஓப்பனர்ஸ் பாருங்க. அவிஷ்கா பெர்னாண்டோ பண்ணார், 100 ரன் அடிக்கல, 96ல அவுட் ஆனாரு. ஆனா அவர் அடிக்க போய் அவுட் ஆகல, அந்த பால் அவர் எல்பிடபிள்யூல அவுட் ஆனாரு, ஓகே. பட் அவர் எப்படி அந்த இன்னிங்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அது எடுத்துட்டு மொல்லமா எடுத்துட்டு போறது எப்படி பாருங்க. அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தாங்க கொடுத்தது. Sri lanka வுக்கும் அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களும் இந்த மாதிரி ஷாட்ஸ் ஆடினாங்க. ஏன் பிரபத் நிசங்கா வந்து பேட்டிங் ஆடுறாரு. நிசங்கா பேட்டிங் ஆடும்போது என்ன பண்ணாரு, 30-40 ரன் இருக்கும்போது ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்கும்போது இதே மாதிரி தான் ஒரு ஷாட்டு, அதுக்கு முன்னாடி பால் தான் சிக்ஸ் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட் மேல, அந்த ஓவர்ல ஏதோ அடிச்சாரு. திருப்பியும் அதே மாதிரி ஒரு ஷாட் ஆடி தலைக்கு மேல கொடன்னு சொல்லுவோம், தலைக்கு மேல போச்சுன்னா கொடன்னு சொல்லுவோம், போய் கேட்ச், அப்படிதான் அவுட் ஆனாரு.
சரிங்களா? இதேதான் உங்களுக்கு Rohit Sharma பண்ணாரு. Rohit Sharma என்ன பண்ணாரு? ரன்ஸ் அவ்வளவு வந்துட்டு இருக்கு, ஈஸியா வந்துட்டு இருக்கு. அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பால் எதுக்குங்க மிட் விக்கெட் மேல ஆடுறீங்க? கவர்ஸ் மேல ஆடணும், அதான் சொல்லி கொடுத்த கிரிக்கெட். வித் the turn ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அகேன்ஸ்ட் the turn அங்க ஆடினாருன்னா என்ன பண்றது? எட்ஜ் வாங்கி அவுட் ஆறாரு. இது நான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அந்த மாதிரி நீங்க எவ்வளவு நீங்க எடுத்து பாருங்க. அடிக்க போய் அவுட் ஆனது ரிஷப் பந்த் என்ன பண்ணாரு? பால் போடுறதுக்கு முன்னாடியே, சரிங்களா, டீ சாப்பிட வாடணும்னு சொல்லிட்டு போலர் கூப்பிட்டாரு. டீ சாப்பிட ஓடி வந்துட்டாரு அவரு. போய் சேர முடியும் இல்ல, அவரு பின்னாடி வந்து எடுத்து ஸ்டம்பிங் பண்றாங்க. அந்த பால் எதுக்கு ஏறி போறதுக்கு ஏதாவது அவசியம் இருக்கா? இல்ல. திருப்பியும் அன்ஃபோர்ஸ்ட் எரர்ஸ் வந்து நீங்க பண்றீங்கன்னா 50 ஓவர் கிரிக்கெட்ல உங்களால ஃபுல்லா அந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ப்ரெஷர் இல்லைங்க. 300 சேஸ் பண்ணல, 400 சேஸ் பண்ணல, 250 சேஸ் பண்ணல, less than 5 runs per over. எதுக்கு நீங்க அந்த மாதிரி போறீங்க? ஏன் சிங்கிள்ஸ் ஆட மாட்டேங்கிறீங்க? அதுதான் என்னோட கேள்வி.
அண்ட் then Shreyas Iyer அவருமே பெருசா ஜொலிக்கலையே சார். அவரை வந்து கேகேஆர் Gambhir பண்ணதுனால மேபி அவரை டீம்ல சேர்த்திருக்காங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அவர் கொடுத்த அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கலையா சார்?
உண்மையா அதுதான் சொல்லணும். அவர் கொடுத்த வாய்ப்பை இந்த வாட்டி அவர் பயன்படுத்தல. மிடில் ஆர்டர்னு நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி காலத்துலயோ இந்த காலத்துல மிடில் ஆர்டர் வந்து 50 ஓவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாலிடா விளையாடணும், சரிங்களா? இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த பினிஷிங் டச் கொடுக்கறதுக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க. இது முக்கியமான ஒரு வீரர் நான் சொல்லுவேன், எனக்கு எப்பவுமே மைண்ட்ல வர வீரர். நான் ஏன் கம்பேர் பண்றேன்னா, இன்னைக்கு முன்னாடி அந்த 50 ஓவர் ஃபார்மேட் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம விளையாடுறது கொஞ்சம் கம்மியா விளையாடுறோம். ஏன்டா நீங்க வந்து நீங்க சொல்லலாம், ஏன் நீங்க வந்து பழைய காலத்து கிரிக்கெட்டையும் இங்கேயே எடுக்கிறீங்க? நான் பழைய காலம்னா இதுக்காக நான் 1950 60லாம் நான் போல. நான் 90லயும் 2000 ஏர்லி 2000ல ஆடின கேம்ஸையும் ஒரு 20 இயர்ஸ் நான் கம்பேர் பண்றேன். அவ்வளவு டிஃபரன்சஸ் இருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிளேயர் எனக்கு மைண்ட்ல வருது, மைக்கேல் பெவன், சரிங்களா? அவர் வந்து அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து பினிஷ் கன் பண்ணி கொடுப்பாரு, நாட் அவுட்டா போவாரு. ஏன் India லேயே இருந்தாங்க, ராபின் சிங் இருந்தார், தமிழ்நாட்டு வீரர். அவர் வந்து விக்கெட்டை விடாம not out, அவர் ஃபுல்லா மேட்ச் எடுத்துட்டு போவாரு, கடைசியில தான் அடிக்க போவாரு. அதே மாதிரி ஒரு பினிஷிங் டச்சை தான் அதுக்கப்புறம் தோனி கொடுத்தாரு. தோனி அப்படியே வந்து அவரோட கேமே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவாரு. 50 ஓவர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா ஆடி அந்த ரன்ஸ் இது பண்ணிட்டு லாஸ்ட் 4-5 ஓவர்ஸ் வரும்போது அவர் அடிச்சு ஆடுவாரு. ஸோ அவருக்கு அந்த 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 mind set to play long innings இருந்தது. இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த mind set to play long innings இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி வருது. நான் இல்லைன்னு, அதாவது அவங்க ஒட்டுமொத்தமா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். T20 cricket அதிகமா ஆனதுனால, அந்த T20 game அந்த சாப்பாடை நம்ம கன்சியூம் பண்ணதுனால இப்ப அந்த 50 ஓவர் சாப்பாடை நம்ம அந்த அளவுக்கு சாப்பிட முடிய மாட்டேங்குது, சரிங்களா?
ஓகே சார். இந்த சீரீஸ்ல
இந்த 2 மினிட் நூடுல் 2 மினிட் நூடுல்ஸ் சொல்றோம்ல, மேகி சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொறுமையா சாப்பிடுற ஒரு மீலை நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம், பொறுமையா எடுத்து சாப்பிட மாட்டேங்கிறோம். அதுதான் பிரச்சனை.
இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பும்ரா இல்லாதது, ஷமி இல்லாதது மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஒருத்தருக்கு இன்ஜுரி அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தானே கான்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும் கண்டிப்பா டீமுக்கு. அண்ட் then இந்த சீரீஸ்ல பாத்தீங்கன்னா யாரு வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க Team India ல?
முதல் கேள்விக்கு நான் வரேன். ஷமி பும்ரா இல்லாததை பத்தி நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு ஷமி பும்ரா இல்லாதனாலதான் நம்ம தோத்தோம். 3 மேட்சுமே நம்ம சேசிங், சரிங்களா? சேசிங் இருக்கும்போது என்ன பண்ணோம், ரன்ஸ் இல்ல நம்ம அடிக்கலன்னா அப்புறம் போலர்ஸோட மதிப்பு அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். இங்க ரன்ஸும் அந்த அளவுலாம் அடிக்கல அவங்க. அவங்க என்ன 300 ரன் ஏதாவது ஒரு மேட்ச் அடிச்சாங்களா? இல்ல. ஓகேங்களா? 250 ரன்னே அடிக்கிறதே கஷ்டப்பட்டாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது போலர்ஸ் அவங்களோட வேலையை பார்த்தாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஷமி அண்ட் பும்ராவோட லாஸ், அதாவது இந்த டோர்னமெண்ட் ஆடாது நமக்கு லாஸ் கிடையாது. நம்ம பேட்டிங் ஒழுங்கா விளையாடாததுதான் நமக்கு லாஸ். இதுல என்ன இன்னொரு ரொம்ப முக்கியமான வருத்தம் என்ன இருக்குன்னா, நம்ம புது டீம் புது ஸ்குவாடை ஒண்ணு எடுத்துட்டு போல. T20க்கு வேணா புது ஸ்குவாடு கொஞ்சம் இளைஞர்கள் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கிற ஒரு வீரர்கள் தான் உங்களுக்கு வந்து இருக்காங்க. Rohit Sharma இருக்காரு, Virat Kohli இருக்காரு. இவங்கெல்லாம் இருக்கும்போது இது ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்னு எனக்கு இன்னும் புரியுமா, ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. ஸோ அதனால அதுதான் வந்து உங்ககிட்ட ஒரு ஆன்சரா நான் வந்து சொல்றேன். ரெண்டாவது விஷயம், யார் நல்லா பண்ணிருக்காங்கன்னு நீங்க கேட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் போலர்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. பேட்ஸ்மேன்ஸோட போலர் தான். யார் எந்த போலர்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. அது நேச்சுரலுங்க. ஏன்னா இந்த மேட்சே பாருங்க, தூபேவையும் சிராஜியும் தான் ஓபன் பண்ண வச்சாங்க. அர்ஷ்தீப்பே உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா it is not a seaming condition. Ball வந்து பயங்கர பேஸ் ஆகுறதோ ஸ்விங் ஆகுதோ இல்லை, ஆனா பால் திரும்புது. அதனாலதான் ஸ்ரீலங்கன் போலர்ஸ்க்கும் விக்கெட் மேல விக்கெட், 5 விக்கெட் 6 விக்கெட், அந்த வெள்ளலகே எடுக்கிறாரு, Vandersay எடுக்கிறாரு, சரிங்களா? இந்த மாதிரி வந்து போலர்ஸ் எடுக்கும்போது இந்தியாலும் அதே மாதிரி போலர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து ஸ்பின் போலிங்கான ட்ராக்கு. ஸ்பின் போலர்ஸ் நல்லா விளையாடினாங்க. ஆனாலும் நான் என்ன சொல்லுவேன், India வந்து ஸ்பின் போலிங்க்கு, ஏன்னா நம்மலாம் வந்து ரொம்ப, அதாவது நம்மளோட லெகசி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 50 வருஷம் 60 வருஷம் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாலுமே நம்ம ஸ்பின்னுக்கு சூப்பரா விளையாடக்கூடிய ஒரு நாடுனா அது India தான். ஆனா இந்த வாட்டி அதுக்கு டோட்டலா ஆப்போசிட்டா நடந்தது. ஸ்பின்னே ஆட தெரியாம ஆடினாங்க,
பின்னே ஆட தெரியாத டீமா மாறிட்டாங்க.
மாறிட்டாங்க. ஏன் நான் சொல்றேன், நீங்க வந்து இந்த மேட்ச் மட்டும் எடுத்துக்கோங்க, போன மேட்ச்ல நீங்க விட்டுருங்க. முதல் விக்கெட் யாரு ஸ்பின்னருக்கு அவுட் ஆனதுன்னு பாத்தீங்கன்னா Rohit Sharma. எப்படி அவுட் ஆனாரு? அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால் தூக்கி போடுறாரு, மிட் விக்கெட் அடிக்க போறாரு, எட்ஜ் வாங்கி கீப்பர்ட்ட கேட்ச் தேவையில்லாதது. ரெண்டாவது அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, ரிஷப் பந்த் அவுட் ஆறாரு.
கில்லு.
நான் சொல்ற மாதிரி முன்னாடியே ஏறி வந்தாரு. பால் நீங்க ஏறி வர்றது ஓகே, அதெல்லாம் பண்றது, but pitch of the ball ஆடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பிச் ஆஃப் the பால் போய் ஆடல, அது அவுட் ஆனாரு. நீங்க ஸ்ரேயாஸ் ஐயர் எடுத்துக்கோங்க, க்ளோஸா வர பால் பேக் ஃபுட்ல போய் எல்பிடபிள்யூ ஆறாரு.
சரிங்களா? எல்லாருமே வந்து க்ளோஸ் பால்ல பிச் ஆஃப் the பால் போய் ஆடணும்னு சொல்லுவாங்க. பால் திரும்ப முன்னாடி, அதாவது கான்செப்ட் என்னன்னா, பால் ஏன்னா அந்த பிச்சு வந்து நல்லா திரும்புது, இப்போ பால் திரும்ப வைக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்னா திரும்ப விடாம ஒண்ணு ஃபுல் டாஸ்ல ஆடணும், எல்லா பாலும் ஃபுல் டாஸ்ல ஆட முடியாது, இல்ல பிச் ஆஃப் the பால் ஆடணும் அப்படிம்பாங்க. கவர் பண்ணி அந்த லைனை கவர் பண்ணி டேர்ன் எடுக்க விடாம பிச் ஆஃப் the பால போய் ஆடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாருமே ஆடல. அதை எல்லாருமே வந்து ஃப்ரண்ட் ஃபுட்ல போகுதா பேக் ஃபுட்ல போகுதா என்ன பண்றதுன்னு தெரியாம பேக் ஃபுட்ல போயிட்டு போல்ட் ஆகுது, எல்பிடபிள்யூ ஆகுது, இந்த மாதிரி ஆயிட்டு இருந்தாங்க. இல்லாட்டி ஒரே ஒரு ஆள் ஏறி வந்து அவுட் ஆனது ரிஷப் பந்த் தான் முன்னாடி. இவரு Dube எடுத்துங்க, Dube ஏறி வந்து எல்பிடபிள்யூ ஆனாரு, ஓகேங்களா? ஆனா அது எல்பிடபிள்யூ என்ன பொறுத்த வரைக்கும் அது எல்பிடபிள்யூ இல்ல. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ரிவ்யூ, டிஆர்எஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. எல்லாத்துக்கும் டிஆர்எஸ் போக கூடாதுங்க.
அது ஏன்
ஏன்னா Dube அவுட்டே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா அவருக்கு ரிவ்யூ இல்ல, பாக்கி இல்ல. அதனால அவர் வந்து திருப்பியும் வந்து டக் அவுட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு.
இல்ல சார், Dube அவுட் சார். அது பிச்சிங் த பால் வந்து pitching the line hit to middle stump தான் சார் அது. அத கிராஃப் போட்டு காமிச்சாங்க.
ஆனா போட்டு காமிச்சாங்க.
அது வந்து விக்கெட் தான்.
ஓகே ஓகே ஓகே.
விக்கெட் தான் அது.
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த இது இல்லை, எனிவே அது கிராஃப் போட்டு காமிச்சு இது இருந்ததுனால. பட் ஆனாலுமே நான் சொல்றேன், இல்ல என்ன ஒரு மேட்டர்னாக்க, அதாவது ஸ்பின்னை வந்து வச்சு ஃபர்ஸ்ட் பொறுமையா ஆடணும், சிங்கிள்ஸ் தட்டணும் நம்ம. அதான் நான் லாஸ்ட் ஷோல சொல்றது தான் நான் திருப்பியும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் போய் ரொம்ப கான்ஷியஸா டிஃபென்ஸ் ஆடுறாங்க. அந்த அளவுக்கு டிஃபென்ஸ் ஆடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஃபீல்டு எல்லாமே தள்ளி வெளியில தான் வச்சிருக்காங்க. ஒரு லைட்டா ஒரு தட்டிட்டு ஒரு சிங்கிள் ஓடலாம், ரன்ன பால் ஆடிட்டு வர பால பவுண்டரி அடிக்கலாம். இப்போ நம்ம இப்போ இருக்கிற கிரிக்கெட் எப்படின்னா 5 பால் நிறுத்திட்டு 6வது பால் 6 அடிக்கணும். இன்னைக்கு 6 அடிக்கிறது ஈஸி ஆயிடுச்சா உங்களுக்கு? சோ அதனால அடிக்கிறாங்க, யார் உள்ள வந்தாலும் அடிக்கிறாங்க. ஸ்ரீலங்கன் கேப்டனே இப்படிதான் வந்து ஒரு 13 பாலுக்கு 3 ரன்னா 4 ரன்னா இருந்தாரு. திடீர்னு ஒரு பாலை வந்து அக்ஷர் பட்டேல மிட் விக்கெட் மேல ஒரு 6 அடிக்கிறாரு. சரிங்களா?
கரெக்ட்.
சோ அதனால கான்செப்ட் வந்து இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, நிறைய டாட் பால்ஸ் கன்சியூம் பண்ணிட்டு அந்த டாட் பால்ஸை வந்து ரன்ன பால் போறதுக்காக இவங்க என்ன பண்ணிடுறாங்க, 6 அடிச்சு நான் உள்ளுக்குள்ள ரன்ன பால் ஈக்குவேஷன் கொண்டு வந்துடுறேன். அது தேவையில்லை. அது ரெண்டு எக்ஸ்ட்ரீம்.
அண்ட் then KL ராகுலே விளையாடி இருக்கலாமா சார் இந்த 3rd ODIலயும்? அவரை உட்கார வச்சிருக்க வேண்டாமா?
சரி, KL Rahul என்ன பெர்ஃபார்ம் பண்ணாரு? பண்ணலையே. சரிங்களா? லாஸ்ட் 2 மேட்ச் என்ன பண்ணாரு? சோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சீரீஸ் டிசைடர்னு ஒண்ணு வரும்போது, ஓகேங்களா, நீங்க ரன் அடிக்கல, நீங்க சாலிடா விளையாடிட்டு ரன் அடிக்காம இருந்துட்டு போறது வேஸ்ட். ஓகேங்களா? ரன் அடிச்சாதான் முடியும்.
அப்ப ஸ்ரேயஸ் ஐயரும் தான் அப்ப ஸ்ரேயஸ் ஐயரும் தான் 2 மேட்சா ஒண்ணும் பெருசா விளையாடலையே சார். 2 பேருக்கும் ரன்னு கம்பேர் பண்ணா கூட பிஹைண்டா பாத்தீங்கன்னா KL Rahul தானே இருக்காரு.
ஓகே,
அப்ப அவரை உட்கார வச்சிருக்கலாமே.
ஆமா. ஏன்னா KL Rahul ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனா உள்ள போறாரு, ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனா உள்ள வராரு. KL ராகுலோட டவுன் பாத்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அப்புறம் வராரு. சரிங்களா? அதனால அந்த சேஞ்ச்ல வந்து நான் வந்து ரிஷப் பந்தை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாக்குறேன்.
ஸோ ரிஷப் பண்ட் ஒன்னும் பெருசா பண்ணலையே சார். அதை நான் மாத்துனதுக்கான அர்த்தமே
பண்ணல. ஆனா அதாவது அது மாத்தினதுக்கு அது வந்து ஒரு நல்ல எண்ணத்துக்கு, யாருமே வந்து மோசமான இருக்கிற எண்ணத்துக்காக யாரும் பண்ண மாட்டாங்க. ரிஷப் பந்த் மேட்ச் வின்னரா இருந்திருக்காரு, வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் ரிஷப் பந்தை உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பந்த் விளையாடாம இந்த மேட்ச் தான் விளையாடுறாருங்கிறத ஒரு விஷயமே எனக்கு ஒரு அதிர்ச்சி தான். முன்னாடியே அவர் ஆடி இருக்கலாம். ஏன்னா அவர் ஃபெயிலியர் ஆவாரு. ஏன்னா அவர் ரிஸ்க் அதிகமா எடுத்து ஆடக்கூடிய ஆளு, ஃபெயிலியர் ஆவாரு. ஆனா அதே மாதிரி மேட்சை வின் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வீரர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷப். ஆனா ரிஷப் பந்துக்கு நீங்க இன்னும் நிறைய சான்சஸ் கொடுக்கணும். இந்த டோர்னமெண்ட்ல கொடுக்கல, அது ஏன்னு எனக்கு தெரியல. அதுவும் இந்த ஓடிஐ சீரீஸ்ல கொடுக்கல. அதுக்கு அந்த விமர்சனத்துக்கு நம்ம போக வேண்டாம். பட் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ச் வின்னர் கேட்டகரியில பாத்தீங்கன்னா ரிஷப் பந்த் ஒரு ஹையரா பிளேஸ் ஆயிருக்காரு KL ராகுலோட.
நேத்திக்கு மேட்ச் வந்து நீங்க என்ன நினைச்சீங்க? India வந்து மேட்ச இந்த சீரீஸ் வந்து டை பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல India தோக்கும்னு நீங்க நினைச்சீங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி தோணுச்சு இந்த டீம்ல பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம்?
டெஃபினட்டா நான் தோக்கும் நான் நினைக்கல. சரிங்களா? நான் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, லாஸ்ட் டைம் சொன்னது என்னதுன்னா, India வந்து நீங்க ரெண்டு விஷயம் கேட்டீங்க சார், டீம்ல சேஞ்சஸ் இருக்குமா? நான் என்ன சொன்னேன், டீம்ல சேஞ்சஸ் இருக்காது, அதே வச்சுதான் விளையாட போறாங்க. ஆனா டீம் சேஞ்சஸ் பண்ணாங்க. சரிங்களா? ரியான் பராக் உள்ள கொண்டு வந்தாங்க, அர்ஷ்தீப்பை வெளில தூக்கி போட்டாங்க, அந்த சேஞ்சஸ் நடந்தது. சரிங்களா? சோ ஒரு மாற்றம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. எனக்கு அதுவே வந்து எனக்கு ஒரு கான்பிடன்ஸ். அதாவது வந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் தான் அதாவது வந்து ஒரு மேட்ச் ஆனாக்க 3 மேட்ச் ஆடணுங்கிறது கிடையாது. வின் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அப்படியே ஆடுவாங்க. தோக்கும் போது டீம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Gambhir புது கோச், அவரோட பார்வையில அவர் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? சோ இது ஒண்ணு நடந்தது. ரெண்டாவது விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாங்களோ அந்த மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன். சரிங்களா? ஆனா கரெக்ஷன் போகவே இல்லை. அதுதான் Virat Kohli அவர் எப்படி அவுட் ஆவாரோ அதே மாதிரிதான் அவுட் ஆனாரு. Rohit Sharma எப்படி அவுட் ஆவாரோ அதே மாதிரிதான். Rohit Sharma வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு போல்ட் ஆகுது எல்பிடபிள்யூ ஆகுறது ரொம்ப கம்மியாவாரு. அடிக்க போய் வேணா போல்ட் ஆகலாம், அடிக்க போய் வேணாலும் எல்பிடபிள்யூ ஆகலாம். ஆனா டிஃபென்ஸ் ஆடி அவர் என்னைக்குமே வந்து நான் எல்பிடபிள்யூ போல்ட் ஆகி நான் பார்த்தது இல்லை. ஆனா அப்படியே கம்ப்ளீட்லி ஆப்போசிட் is Kohli. நான் அடிக்க போய் அவர் விக்கெட் விட்டது நான் பார்த்தது கிடையாது. ஏதாவது ஒரு பால் நிறுத்த போவாரு, அது அவருக்கே தெரியாம பேட்டுக்கும் பேடுக்கும் கேப்ல போல்ட் போகலாம், இல்ல உள்ளுக்குள்ள எல்பிடபிள்யூ ஆகலாம், இல்லாட்டி ஒரு அவுட் சைடு எட்ஜ் வாங்கி கீப்பர்ட்ட கேட்ச் போகலாம். இந்த மாதிரிதான் அவர் அவுட் ஆறாரு. ஸோ அதே பேட்டர்ன்ல தான் விக்கெட்ஸ் விழுந்துட்டு இருந்துச்சு. சரிங்களா? 2-3 விக்கெட் விழும்போது இவங்க மிடில் ஆர்டரும் கேபிட்டலைஸ் பண்ணல. நான் இதுக்காக நான் வந்து Kohli தான் விளையாடி கொடுக்கணும், Rohit Sharma தான் விளையாடி கொடுக்கணும். நீங்க கேட்டிருக்கலாம், ஏன் சார் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆட முடியாதா, ஏன் அவர் வந்து ஒரு தலைமை தாங்க முடியாதா, வேற கீழே இருக்கிற அக்ஷர் பட்டேல் ஒண்ணு பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம் ஆல்ரவுண்டர் ஸ்பாட்ல. பட் ப்ராப்ளம் என்னன்னா, அந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் டாப்ல போடும்போது அது இங்கேயும் வந்து அப்படியே டிரான்ஸ்பயர் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எடுத்துட்டு போகும். ஆனா இவங்களும் எடுத்துட்டு போகல. ஸோ மிடில் ஆர்டர் மேலேயும் தப்பு இருக்கு, டாப் ஆர்டர் மட்டும் கிடையாது. ஆனா எக்ஸ்பீரியன்ஸே நமக்கு டாப் ஆர்டர் தான். ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு பிளேயர்ஸா நம்ம பாக்குறோம், Rohit Sharma வும் Virat Kohli.
முக்கியமான மேட்சஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியம்.
பாப்போம் சார். Okay sir. ஒட்டுமொத்த இந்தியன் டீமோட பேட்டிங்லயுமே நிறைய அந்த ஓடிஐல கொஸ்டின்ஸ் இருக்கு. அதை யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்றாங்க? ஆல்ரெடி Rohit Sharma வும் இந்த ப்ரெஸ் மீட்லயும் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களோட ட்ராபேக்ஸ்லாம் என்ன ஏதுங்கிறத நாங்க பார்த்துக்கிட்டோம், இதை நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுல என்னென்னலாம் சரி பண்ணிக்கிறாங்க, ஸ்பின்னை எந்த அளவுக்கு அவங்க விளையாட இன்னும் தயாராக போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.